ஹலோ ரம்யா, என்ன பண்ணிகிட்டு இருக்கா?
சமையல் பண்ணிகிட்ருக்கேங்க.
சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆ சரி, என்ன என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி?
இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு.
ஆ
பக்கத்தில் வந்து காமிங்க, உங்கள் நின்றுருக்கீங்க ஆ தூரமாக. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க காலையில் எழுந்துச்சு? இங்கே வருங்க, வெண்டைக்காய் குழம்பு, ரசம், சூப்பரான ரசம். மீல் மேக்கர் செய்யணும், சில்லி போடணும், இன்னும் செய்யலை, இனிமேல் தான் செய்யணும். இப்போ தான் தண்ணியில் வந்து ஊற போட்டிருக்கேன். எப்படி கடகடன்னு சமைச்சிட்டேன்ல.
வேறு லெவல்ப்பா. வெள்ளனா ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பிள்ளைக்கு பூ ரெடி பண்ணி டக்குன்னு அனுப்பி விட்ருவேன். பூரா டான் பூ தக்காளி பூ அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு கடைசியில் பார்த்தா ஆ இப்படி பூ அப்பா வாய் பூரா பேசுகிற பூரா தகடு
என்னது தான் பூ தக்கடி பூடா? அது என்னது தான் பூ தக்கடி பூடு?
பூரா வாய் என்னத்தை செய்கிறீங்க?
செய்ய வேணாமா? உங்களுக்கு வாயில சொல்ல இனிப்பாத்தே இருக்கும்.
டொக்குன்னு தட்டினா டக்குன்னு எரியுது. அப்படியே எல்லா வே
டொக்குன்னு தட்டினா டக்குன்னு எரியுதே. அப்போ குழம்பு வைக்க வேணாம், ரசம் வைக்க வேணாம், பொரியல் பண்ண வேணாம், சாப்பாடு வைக்க வேணாம், காஃபி வைக்க வேணாம்.
அன்னை அன்னைக்கெல்லாம் விறகு அடுப்பில் எடுத்து சமைச்சி வெள்ளன எந்திரிச்சு சமைச்சி ஆறு ஆறரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்ருவாங்க, கிளம்புங்கப்பான்னு.
ஆரம்பிச்சிட்டா இருப்பா புராணத்தை, பழைய காலத்து புராணத்தை ஆரம்பிக்காதீங்க சாமி, விடுங்க.
பழைய காலத்து புறான்னா அன்றைக்கி எப்படி வேலை செஞ்சாங்க? பூரா டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு அப்படியே
சரி செஞ்சாங்க செஞ்சாங்க. அப்போ ஒரு குழம்பு ஒரு சோறு. இப்போ குழம்பு, ரசம், சோறு, காய், காப்பி, பிள்ளைகளை ரெடி பண்ணுறது, இத்தனை ஐட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு சூப்பரான புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுருக்கேன்.
சரி. ம்
காய் விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குங்க, செம்மையான ரேட்டு.
செம்மையான இதில் அதில் செம்மையான ரேட்டு வேறு இருக்கா?
இது வெண்டைக்காய் எவ்வளோ போவா?
வெண்டைக்காய் நாற்பது ரூபா.
ஆ, ஒரு கிலோவா?
ஆ கிலோ வந்து அறுபது ரூபா.
ஆ,
அரை கிலோ முப்பது ரூபா.
அரை கிலோ முப்பது ரூபா.
ம்
இங்கே இருங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு, நல்லா குளிருக்கு செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வேணால் நொச நொச நொசன்னு மழை வேறு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. பாப்பா உங்களை வேறு ஸ்கூலுக்கு கிளப்பணும். நான் காலையிலேருந்து லீவ் விட்டுருவாங்களா லீவ் விட்டுருவாங்களான்னு போனால் எடுக்க பார்க்க வைக்க, அப்புறம் குழம்பு வைக்க, போனை எடுக்க பார்க்க, குழம்பு வைக்க, இப்படியே தான் போவா இருக்கேன் நான்.
சரி, பாப்பா சுடு தண்ணி வச்சாச்சா?
ஆ, எல்லாமே வச்சாச்சு, Back பண்ணணும்.
பேக் பேக் பண்ணியாச்சா? Lunch bag.
இந்த மீல் மேக்கர் வந்து சில்லி போடணுங்க. காய் விலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் சிக்கனமாக நான் வந்து குடும்பம் நடத்துகிறேன்.
ஆ வேறு வேறு அப்பா சிக்கனப்பா. உன் சிக்கனத்தை பார்த்தால ஆ
சிக்கனமாக நான் வந்து செலவு பண்ணுறேன்.
ஆ அதான் சி சிக்கனம் கிடையாது, சிக்கலான செலவு.
இதுதான் சிக்கனம். இந்த சிக்கனத்தை பார்த்தீங்களா?
ஆமாம்.
அப்பா ஒரு வழியாக வச்சாச்சுங்க. மீன் சிக்ஸ்டி சே மீன் சிக்ஸ்டி ஃபையா. அன்றைக்கி வேறு கார்த்திகை, பரணி கார்த்திகை வேறு. இன்றைக்கி வீடெல்லாம் வேறு க்ளீன் பண்ணணும். சமையலை முடிச்சுட்டு அந்த வேலை வேறு இருக்குது. பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது பாபா, இங்கேருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அது இல்லை இல்லை கை எதுக்கு உதறுதுன்னு தெரில. குளிருக்கு உதறுதா?
வாயெல்லாம் புண்ணு, இங்கே ஒரு புண்ணு, அல்லையில் ஒரு புண்ணு, எதுவுமே என்னால் தொட்டு நக்கி பார்க்க முடியல.
ம் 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 ம்
நக்கி பார்த்தா அல்லையில் அப்படியே எரியுது, கப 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 கபன்னு பயங்கரமாக எரியுது.
ம்
முடியலைங்க, பயங்கர புண்ணு எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஊருக்கு போனதுலேருந்து நல்லா ஆப்பு வச்சிருச்சு. என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு ஊருக்கு போவோம், ஆனால் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு எங்களுக்கு நல்லா அந்த ஒரு வாரம் நல்லா ஆப்பு வச்சு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
கிளைமேட்டு சேரலப்பா.
ஆ
இங்கேருந்து மாறி போனது அங்கே அங்கே ஒரு மாதிரி கிளைமேட் இருக்கும் இல்லையா?
கிளைமேட் அங்கே பயங்கரமான கிளைமேட்.
அது கரெக்டாக இதை காட்டி அங்கே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் மலை இருந்ததுனால, மருதமலை இருந்ததுனால, திருச்செந்தூரா மருதமலையா அது?
மருதமலை எனக்கு என்னமோ திருச்செந்தூர் திருச்செந்தூர் திருச்செந்தூர்னே வருது.
ஆமாம்.
அது என்ன எதுக்குன்னே தெரியல.
ஆ.
மருதமலைனே வாயில வரமாட்டுது. எல்லாத்துலேயும் பாருங்க திருச்செந்தூர் திருச்செந்தூர்னே சொல்லியிருக்கு.
ஏன் அது வந்து
நானே அதுக்கடுத்து ஐயையோ திருச்செந்தூரா சொல்லி வச்சிருக்கேன், மருதமலைன்னு சொல்றதுக்கு திருச்செந்தூர் திருச்செந்தூர் திருச்செந்தூர்னே வருது வாயில.
ஏன் அது
அது ஏனே தெரியல.
அதாவது அவ்வளோ மெமரி ஆயிடுச்சு திருச்செந்தூர்.
ம் ம் சரிங்க, நான் வந்து சமையல் பண்ண போகிறேன்.
ம்.
வரைஞ்சி சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன். நம்ம வீட்டில் தான் ஸ்பெஷல். சாப்பாடு ஆக்கியிருந்தா வச்சாச்சு. பாப்பாவுக்கு பேக் பண்ணணும். காலையில் எந்திரிச்சு க வேலை செய்யவே சமையல் பண்ணவே கரெக்டாக இருக்குங்க. சரிங்க, பாய்.